Hi, welcome to Nithi Kutty channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் பாப்பா குட்டி பாப்பாவுக்கு பர்த்டேக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போனப்ப எடுத்த வீடியோ அப்படியே பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுதான் பார்க்க போகிறோம். அது இன்னும் அப்லோடே பண்ணலைங்க. அதனால் இன்னைக்கு வீடியோ இல்லை, அதுதான் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதான் இப்போ பார்க்க போறீங்க. நாங்கள் அங்கே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு கீழே வந்தோம். வரப்ப ஒரு ரெண்டு பேர் டேபிள் போட்டு அங்கே உட்காந்துருந்தாங்க. என்னடா அது அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட என்னன்னு தெரியலமான்னு பார்க்கவும், சரி வா போகலாம் அப்படின்னாரு. நான் இல்லை இருங்க கேட்டு வரேன் அப்படின்ட்டு போனேன். அவங்க சொன்னாங்க, இல்லை இது குழந்தைங்களுக்கு வந்து குட்டி பேபிஸ்க்கு இல்லை பாய்ஸ் இதுக்கு அவங்களுக்கு வந்து டிராயிங் பண்ணாததுக்கு அப்படின்னாங்க. சரி என்ன டிராயிங் அப்படின்னு தெரியலன்ட்டு அப்புறம் பில் கேட்டாங்க. அது அப்பதான் தெரியுது. ஏன்னா நாங்க டிராயிங் பண்ணிட்டு இருக்கிறப்ப இன்னொருத்தர் வந்து அவங்க பையனை கூப்பிட்டு வந்துட்டு டிராயிங் பண்ணோம்னாங்க. அவங்க பில் கேட்டாங்க. பில் கேட்கவும் அவங்க பில் கொடுக்கவும் ரேட் கம்மியா இருந்தா அவங்க பண்ணாது இல்லையாட்டு, ரேட் அதிகமா இருந்தா தான் பண்ணுவாங்க. நாங்க எடுத்தது பாப்பாக்கு ஒரு 2000 இருக்கும். ஆமா, 2000 ரூபாய்க்கு 2000 சம்திங் இருக்கும். அவ்வளோ ரேட்டுங்கிறனால பாப்பாக்கு போட்டு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் பில் கொடுப்போம், அவங்க சீல் வச்சுட்டு ஓகேன்ட்டு அவங்க அதுக்கப்புறம் தான் டிராயிங் பண்ணலான்ட்டு கேட்டாங்க. பாப்பாக்கு என்ன டிராயிங் பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. பாப்பா வந்து எனக்கு டோரா தான் வேணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் டோரா வந்து இந்த வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பரா இருந்துச்சு. நானும் என்னடா வரையறாங்க, இது டோரா வாட்டமே தெரியலையேன்னு பார்த்தேன். ஆனா கடைசியில போட்டு முடிக்கிறப்ப சூப்பரா இருந்துச்சு. எங்க பாப்பா போட்டிருந்த கலர் ட்ரெஸ் கலருக்கும் அந்த டோரா வரைஞ்சதுக்கும் சூப்பரா இருந்துச்சுங்க. நீங்க இந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும். சரி, நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
ஏய் அம்மா பாரு, போஸ்ட் கொடு, போஸ்ட் கொடு.
ஏ அதித்தி, டேய்
நில்லு நில்லு, இல்ல இல்ல, நின்னுக்கோ நின்னுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்க அம்மாட்ட திரும்புங்க, இங்க திரும்புங்க. ஏய் ஏய் சூப்பர்,
இங்கே அம்மா பாரு, சூப்பராக இருக்குன்னு சொல்லு.
சூப்பரா இருக்கா? ஏ சூப்பர்.
தலையில போட்டுக்கோ. இரு, போட்டுடுவாங்க. ஆ, அம்மா பாரு,
ஏய் டே அடி அடே புடிச்சிருக்கா?
இங்கே இரு. கமான் தேவி.
ஆ ஆ பார்த்துட்டு தான் இருக்கு.
சைஸ் இல்லை.
வாவ்,
ஏய்,
ஏ அழகா இருக்குல்ல?
இது ஓகேவா? இது போட்டுக்கலாமா பாப்பாக்கு?
பிரதர் 28 இல்லையா?
கிரீன் இல்ல சார், கிரீன் முடிஞ்சிச்சு சார்.
இல்லையா? 30 இல்லையா?
30 இல்ல, 28 இல்ல.
பிரீத்தி.
26 தான் இருக்கு.
ஓகேவா? இங்க அம்மா பாரு, இங்க அம்மா பாரு, இங்க பாரு,
தண்ணி விடுங்க, நல்லா இருக்குல்ல?
அதை விட்டா இந்த பீகாக் ப்ளூ இந்த மாதிரி வரும்.
இங்க பாரு. தலைக்கு போடுறதா?
ஏ, அவ தலைக்கு போடுறது கேக்குறா பாரு.
நான் தலைக்கு போடுறது கூட
அதுல இல்ல.
இல்லையா, அதுல வராதான்.
அச்சோச்சோ வராதா மேடம்? நீங்க போச்சு, என் பிள்ளைய ஏமாத்திட்டீங்க.
எங்க பாப்பா நீங்க.
அந்த பிராண்ட்ல வந்து இந்த பிராண்ட்ல
பாப்பா சட்டை பிடிச்சிருக்கா? அண்ணா அந்த லேவண்டர் அதை எடுத்து வச்சிருக்காங்க.
இவங்க சைஸா பெருசா இருக்க மாதிரி இருக்கு.
ஸ்டார்டிங் சைஸே இதுதான். 20 தான்.
போடுற மாதிரி கொஞ்சம் இதா இருக்கும்ல, போட்டா கொஞ்சம் அழகா இருக்கணும். ஏய், நல்லா தாண்டி இருக்குது கலரு. போன டைம் மைல்டா எடுத்த மாதிரி நல்லா இருக்கு. ஏமா சூப்பரா இருக்கு, உண்மையாலுமே நல்லா இருக்கு. ஏ, உள்ள ரொம்ப சுத்தி காமிக்கிறா பாரு. அதித்தி தங்குட்டி, ஏ சூப்பர், நல்லா இருக்கு. ஏமா இதை எடுத்துக்கலாமா இல்லைன்னா? சூப்பர் சூப்பர், உண்மையாலுமே நல்லா இருக்கு.
நித்தி இங்க பாரு. இதுதான் பாருடி. ஏய், இங்க கண்ணாடி பாரு. கண்ணாடி பாத்தியா?